வணக்கம் நண்பா நண்பிகளே. இந்த பதிவில் பாம்பு கனவில் வந்தால் என்ன பலன் அப்படின்றது தெளிவாக அந்த பதிவில் பார்க்க போகிறேங்க. நிச்சயமாக எல்லாருக்குமே கனவுகள் வரும். கனவுகள் வராத மனுஷனே சொல்ல முடியாது இல்லைங்களா? அப்படி நம்மளுக்கு வர கனவுகள் எல்லாமே பலன் கொடுக்குமானா கிடையாது. ஆனால் ஒரு சில கனவுகள் நம்மளுடைய எதிர்காலத்தில் நம்மளுக்கு என்ன பிரச்சனை நடக்க போகுதுன்றதை தெரியப்படுத்துறதுக்காக கூட வரலாம், சரிங்களா? நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். இறைவன் நேரடியாக வந்து இதை பண்ணு இதை பண்ணாதன்னு சொல்ல மாட்டார். ஏதாவது ஒரு விஷயங்கள் மூலம் நம்மளுக்கு தெரியப்படுத்துவார். நமக்கு பலவிதமான கனவுகள் வரும். ஆனால் பாம்பு சம்மந்தப்பட்ட கனவுகள் வருதுன்றப்போ நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரே மாதிரி கனவு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றப்ப அது உங்ககிட்ட ஏதோ சொல்ல வருது, உங்களுக்கு ஏதோ எச்சரிக்கை பண்ண வருது, ஏதோ ஒன்று தொடர்ந்து அது வந்துட்டே இருக்குது அப்படின்றப்போ உங்கள் தெய்வங்கள், உங்களுடைய குலதெய்வங்கள், உங்களுடைய இறந்த ஆத்மாக்கள் உங்களை வந்து தெரியப்படுத்துகிறாங்க அந்த அந்த கனவுகளை அடிக்கடி வர வச்சு, சரிங்களா? பலருக்கு நிறைய மிருக கனவுகள் அடிக்கடி வரும். ஆனால் பாம்பு பரி நிறைய பேருக்கு இந்த கனவுகள் வரும். பாம்புகள் எல்லாருடைய கனவுகள் வர்றது சகஜம்தான். ஆனால் யாருக்கு ஒரு குறிப்பிட்ட தகவலை கொண்டு போய் சேர்க்கணுமோ அவங்களுக்கு மட்டும்தான் பாம்பின் கனவுல வருமாக காரணம் ஸ்வப்ன சாஸ்திரம் சொல்லப்படுது. இந்து நம்பிக்கையின்படி பாம்போட தெய்வம் பாம்பு வந்து தெய்வமாக பார்க்கப்படுது. அதனால தான் பாம்புகள் கனவுல வந்தால் ஆபத்து அல்லது கெட்ட அறிகுறி நம்ம எடுத்துக்கிறோம். ஆனால் விஷ்ணுவோட பஞ்சானையான ஆதிசேஷனான சிவனின் அபரன் ஆவரமான வாசுகி பாம்பு கனவுல வந்தால் அது மிகவும் ரொம்ப உங்கள் வாழ்க்கை அதிர்ஷ்டமாக மாறப்போகுதுன்னு அர்த்தம். அதாவது விஷ்ணுவோட பஞ்சானையான ஆதிசேஷனும் சிவனோட ஆவரமான வாசுகி பாம்பு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி கனவுகள் இருந்தால் பயப்பட வேணாம். உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாறப்போது, அதிர்ஷ்டம் கொட்ட போதும், நீங்கள் செல்வ நிலைக்கு மாற போறீங்கன்னு அர்த்தம். இதே சாதாரண பாம்புகள் ஒரு நெருக்கடியாக இருக்கும்போதோ, ஒரு கஷ்டமாக இருக்கும்பொழுதோ, ஒரு ஆபத்து இருக்கும் இருக்கும்போதோ, மழை ரொம்ப மன உளைச்சல் இருக்கும்போதோ ஒரு பாம்பு உங்கள் கனவுல வருது அப்படின்றப்போ நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏதோ பிரச்சனை வரப்போகுது, அதில் பாதிக்கப்பட போகிறீங்க. இன்னும் பாம்பு தோல் உரிக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். படிப்படியாக நல்ல மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க, தோல் உரிக்கிற மாதிரி உங்கள் நல்ல எல்லாமே நல்லா தான் மாறப்போகுதுன்னு அர்த்தம். பித்ரு தோஷம் பாதிக்கப்பட்டவங்க, முன்னோர்களின் சாபங்களுக்கு ஆனவங்களுக்கு தான் அடிக்கடி பாம்புகள் கனவு வரும். இது போல் பாம்பு கனவு வராமல் இருக்கணும் அப்படின்றப்ப தோஷ பரிகாரங்கள் பண்ணுறது, இல்லை குலதெய்வத்துக்கிட்ட போய் வேண்டிக்கிறது, ராகு கேது எப்படி இருக்காங்க நம்மளுக்குன்னு பார்க்கறதுலாம் பண்ணுவாங்க. இப்படி பாம்பு என்ன மாதிரி பாம்பு கனவுல வந்தால் என்ன மாதிரி பலன்கள் அப்படின்றத ஒன்று ஒன்று அந்த பதிவில் உங்களுக்கு சொல்கிறாங்க. நிச்சயமாக இது ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும், சரிங்களா? ஃபஸ்ட்டு என்ன மாதிரி கனவுகள் நிறைய வருதுன்றதை அந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல பாம்பு கனவுல விரட்டுனா, நிறைய பேர் விரட்டுற மாதிரி வருதுன்னா உங்களுக்கு வறுமை ஏற்பட போகுது. இப்போ நீங்கள் ரொம்ப செல்வ நிலையில் இருந்தால் கூட பிஸ்னஸோ தொழிலோ வியாபாரமோ இல்லை கொஞ்சம் சறுக்கள் ஏற்பட போகுது. அந்த சறுக்கு சறுக்கள் ஏற்படாமல் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா போதும். இது ரொம்ப எளிமையான விஷயம். பாம்பு உங்கள் காலை சுற்றி பின்னிக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா சனி பகவான் உங்களை பிடிக்க போறாருன்றதுக்கான அர்த்தம். இது போன்ற கனவு வந்துன்னா உடனே இருக்கிற நவ நவகிரக கோவிலை போய் ஒரு பதினோரு நாளைக்கு சுற்றிடுங்க, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
அதே நம்ம கனவுல பாம்பு நம்ம கடிக்கிற மாதிரி பண்ணால் ஒரு நல்ல சகுனமாக பார்க்கப்படுது, ஒரு அதிர்ஷ்ட சகுனமாக பார்க்கப்படுது. ஏன்னா நம்மளை பிடிச்சிருந்த அனைத்து பீடைகளும் விலகி போச்சு, நமது கஷ்டமெல்லாம் குறைஞ்சு போச்சு, நம்மளுடைய தீமையெல்லாம் நம்மளை விட்டு விலகி போச்சு, வறுமையெல்லாம் நீங்க போகுதுன்னு அர்த்தம். கடன் தொல்லையால் அவதிப்படுபவர்களுக்கு கடன் தொல்லை நீங்கும் ஏதாவது ஒரு வகையில் பாம்பு நம்மளை கடிச்சுதுன்னா. அதே பாம்பு உங்கள் கனவுல வந்து உங்களை கடிக்காம தரையில் மூணு முறை கொத்திட்டு போகுது அப்படின்றப்போ உங்களுடைய குடும்பத்தையும் உங்களையும் பிடிச்சிருந்த தோஷம், திருஷ்டி இதெல்லாம் விலகி ஐஸ்வர்யம் பெருகுன்றது அர்த்தங்க. பாம்பு உங்களை கடிச்சு அதுலேருந்து உங்களுக்கு ரத்தம் வருதுன்றப்போ நீங்கள் உங்களை பிடிச்சிருந்த சனி பகவானோட தாக்கம் குறைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ ஒரு சில பேர் வீட்டுக்குள்ளே அடிக்கடி அடிக்கடி பாம்பு வந்துடும். உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டு எதுவும் செய்யாமல் அமைதியாக வெளியே போகுது அப்படின்றப்போ அது மாதிரி கனவு வந்துச்சுன்னா உங்கள் நேர் நீங்கள் நீங்கள் ஏதோ ஒரு நேர்த்தி கடன் வச்சுருக்கீங்க, அது எந்த சாமிக்கு வேணாலும் இருக்கலாம், அதை நீங்கள் சரியாக செய்யாமல் இருக்கீங்கன்றதுக்கான அர்த்தம். அதை ஞாபகப்படுத்துறதுக்காக இந்த கனவு உங்களுக்கு வந்தது. சரிங்களா? அதே மாதிரி பாம்பை உங்களோட தலைக்கு மேலே குடையாக பிடிக்கிற மாதிரி பிடிச்சு நிற்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா தெய்வத்தோட அனுசரணை, தெய்வத்தோட பார்வை உங்கள் குடுத்த குடும்பத்தின் மீதும் உங்கள் மீதும் இருக்குது அப்படின்றதுக்கான அர்த்தம். பாம்பு யார் மீதாவது ஏறி போகிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா அலுவலகத்தில் பதவி உயர்வு கிடைக்க போகுது, அது அப்படி கூசும் அப்படின்னு நினைக்கிறப்பயே அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதே பாம்பை நீங்கள் ஒரு பாம்பை கொல்வது போல் இறந்து கிடந்தாலோ கொல்ற மாதிரியோ நீங்கள் கனவு வந்துன்னா உங்களுக்கு வேற ஆபத்துலாம் விலகி விட்டது. அதாவது நீங்கள் கொல்றாலோ இல்லை ஆபத்து பாம்பு இறந்து கிடந்தாலோ உங்கள் அருகில் இருக்க அந்த பாம்பை போன்ற விஷமுள்ள நபர்களை உங்கள் விட்டு தூரமாக போயிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். இருப்பினும் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்கள் ஏற் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த வியாதி குணமாகுன்றது பொருள்படும். மொத்தத்தில் இது நல்லது தான். சரிங்களா? நிறைய பேருக்கு நல்ல பாம்புகள் கனவுல வரும். நல்ல பாம்புனா சாமி பாம்பு, முகத்தில் அதாவது முதுகு தலைக்கு பின்னாடி நாமம் இருக்கும் இல்லையா அந்த பாம்பு. இந்த நல்ல பாம்பு கனவில் வந்தால் உங்களால் விரோதிகளால் தொல்லை வரப்போது, ஜோடியாக இல்லாமல் ஒன்றா வந்துச்சுன்னா. சொத்து மற்றும் நில பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு அர்த்தம். யாரோ உங்களை வந்து எதுவும் ஏமாற்ற போகிறாங்க. ஜோடியாக வந்தாங்கன்னா அது நல்ல சகுனம், நல்ல அதிர்ஷ்டகரமான சகுனம், உங்களுக்கு சாதகமான நல்ல செயல்கள்லாம் நடக்கும், நேரமும் காலம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும்னு சொல்லப்படுது. பாம்பை கையில் பிடிக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா இது அர்த்தம் வந்து உங்களுக்கு தனலாபம் ஏற்பட போகுது, செல்வ செழிப்பு ஏற்பட போகுது. பாம்பு உங்களை விடாமல் துரைச்சிச்சு அப்படின்றப்ப உங்களுக்கு வறுமை வரப்போகுதுன்னு அர்த்தம். நீங்கள் பிடிக்கிற மாதிரி வந்தாலும் ரொம்ப நல்லது தான். பாம்பு கழுத்தில் மாலையாக விழற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட போகுதுன்னு அர்த்தங்க. நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் செல்வந்தன் ஆக போகிறீங்க, பணக்காரர் ஆக போகிறீங்கன்னு அர்த்தம். இப்போ இரவில் முதல் ஜாமத்தில் வர கனவு ஒரு வருஷத்தில் பலிக்கும், இரண்டாம் ஜாமத்தில் வர கனவு மூணு மாதத்தில் பலிக்கும், மூன்றாம் ஜாமத்தில் வர கனவு ஒரு மாதத்தில் பலிக்கணும், சூரியோதயம் போது வரும் கனவு பத்து நாளில் பலிக்கணும்னு சொல்லப்படுதுங்க. கெட்ட கனவுனா இறைவனை தியானிச்சுட்டு தூங்க போகிறது நல்லது. அடிக்கடி எனக்கு கெட்ட கனவு வருதுன்றவங்க வந்து சாமி மனசார நினச்சிக்கிட்டு எனக்கு இது மாதிரி கனவு ஏன் கொடுக்குறீங்கன்னு கேட்டுட்டு இப்போ படுத்துக்கோங்க.
இப்போது பச்சை நிற பாம்பு கனவில் வந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? மஞ்சள் நிற பாம்பு கனவில் வந்தால் என்ன அர்த்தம்? சிகப்பு நிற பாம்புகள் கனவில் வந்தால் என்ன அர்த்தம்? பாம்புகள்லாம் வந்தால் ஒரே அர்த்தம்தான். அது செய்கிற செயல்களை வச்சு இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, உங்கள் தலையை சுற்றுற மாதிரியோ அதாவது இது மாதிரிலாம் வந்தால் மட்டும்தான் ஒரு ஒரு விதமான பலன் கொடுக்கும். சரிங்களா? இப்போ ராஜநாகம்லாம் ஒரு சில பேர் கனவுல வரும். இந்த ராஜநாகம்லாம் கனவுல வந்தது அப்படின்றப்போ கொஞ்சம் பயப்படுவோம் இல்லையா? ஆமாம், ராஜநாகம்லாம் கனவுல வந்து அது ஒரு நல்ல அறிகுறியாகவே கிடையாது. சரிங்களா? முக்கியமாக குழந்தைங்க, குட்டி பாம்பு, ஒரு குட்டி பாம்பு கூட நம்ம கனவுல வரும். குட்டி பாம்பு வரும், ஜோடியாக வரும், கூட்டம் கூட்டமாக வரும். இது மாதிரி குலதெய்வம் பாம்பு வடிவில் வந்து உங்களுக்கு வழிபாடு செய்ய நினைவுறுத்துது. குலதெய்வம் பாம்பு வடிவில் வந்து நீ கொஞ்சம் எச்சரிக்கையாயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. குலதெய்வம் பாம்பு வடிவில் வந்து உனக்கு ஏதோ பிரச்சனை வரப்போகுதுன்றதை தெரியப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி கனவுகள்லாம் உங்களுக்கு வரப்படுதுன்றது சொல்லப்படுதுங்க. இந்த மாதிரி கனவுகள் வந்து பயப்படவே வேண்டாம், எதுவும் யோசிக்கவே வேண்டாம். பக்கத்தில் இருக்க ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய் நாகம்ம நாகாலம்மன் கோவில் இருக்குன்றப்போ பாலும் முட்டையும் ஒரு சின்ன கற்பூரம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. இல்லை இது மாதிரி விஷயங்கள் நடக்குதுன்றப்போ உங்கள் ஜோடி ரீதியாக இப்படி பார்த்தீங்கன்னா எதனா பரிகாரம் பண்ண சொன்னாங்கன்னா பண்ணிவிடுங்க. அப்படி இல்லைன்றப்போ பக்கத்தில் ஆஞ்சநேயர் கோயிலோ சிவன் கோயிலோ அங்கே எங்கே தான் ஒரு சின்ன வழிபாடு பண்ணிக்கோங்க. குலதெய்வத்தை மனசார நினச்சிக்கோங்க. இது மிகப்பெரிய மாறுதல் நடக்குது. தெய்வ சக்தி உள்ளவர்களுக்கு மட்டும்தான் இது மாதிரி முன்கூட்டியே தெரியப்படுத்துகிற விஷயங்கள் நிறைய நடக்கும். சரிங்களா? அதனால் பாம்பு கனவில் விழுந்தால் பாம்புனாவே எல்லாரும் பயப்படுவாங்க. பாம்பு கண்டா பாம்பு கண்டா ஒரு படையே நடுங்கும், பெரிய மாவீரன் கூட பயப்படுவான்லாம் கூட சொல்லுவாங்க. அதனால் பாம்பு வந்ததுன்னா பயப்படாதீங்க. எந்த ஒரு விஷயம் கனவுல வந்தாலும் அதை நினைச்சு யோசிச்சு மனசை குழப்பிக்கூடாது. அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ண பண்ணலாம்னு யோசிச்சு அதுக்கான பாதையை தான் உருவாக்கணும். சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.